Hi friends, welcome to Yashikar. Sunday special ஒரு ஸ்பெஷலான எபிசோடோட ஒரு ஹிண்ட் வந்து நம்ம பிரவீன் சார் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கொடுத்துருக்காரு. சம்திங் is cooking அப்படின்னு சொல்லி போலீஸ் வண்டி வந்து நின்றுட்டுருக்கு. அந்த ஒரு பிக் எடுத்து மகாநதி, சுவாமிநாதன், லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேருமே டேக் பண்ணிருக்காரு. ரெண்டு பேருக்கும் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அப்கமிங் சுவாமியை, அதாவது நம்மளோட விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் போலீஸ் வந்திருக்கா, அப்போது நிற்கிற போலீஸோட ஜீப் தானா அது, அந்த இடத்தோட ஷூட்டிங் தானா, நம்ம காவேரியும் அங்கே தான் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. சண்டே ஸ்பெஷல் எபிசோட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லாவே தெரியுது. பயங்கர ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக வரும் எதிர்பார்த்தேன். நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, நம்ம காவேரி பற்றி யமுனா வந்து வீட்டில் வந்து சொல்கிறது, அதனால் ஒரு ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக அமையும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கே டோட்டல் ஆப்போசிட்டாக வேறு ஒரு ட்ராக் வருது. என்னென்னா, இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து அந்த போலீஸ் ஜீப் கிட்ட இருக்காங்க. அப்போது அப்கமிங்கில் விஜய் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ட்ராக் வரப்போகுதா, இல்லை அப்கமிங் பசுபதியை வந்து கண்டுபிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கிற மாதிரி ஏதாவது ட்ராக் வரப்போகுதான்னு தெரியலை. ஆனால் ஏதோ சம்திங் ஸ்பெஷலான ஒரு எபிசோடாக இருக்க போகுது அப்படின்னு நல்லாவே தெரியுது. இந்த மந்த் வந்து வெண்ணிலாவோட ட்ராக்குக்கு ஒரு முடிவு வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் கதைக்களம் வேகமாக நகர்றதை பார்த்துருப்போம் நம்மளே. ஷூட்டிங் வந்து போகிற அந்த அப்டேட் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நியூஸ் கிடைக்கும். சீக்கிரமாகவே வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலாவோட ட்ராக்கை எண்ட் பண்ணுறதுக்கான ஒரு எபிசோடாக இருக்கும் அப்படின்னு தோணுது.